பிரசித்தி பெற்ற சிக்கல் சிங்காரவேலவர் கோவிலில் உள்ள தெப்பக்குளத்தில் கோலவாமன பெருமாள் கஜேந்திர மோட்ச விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது நாகை மாவட்டம் சிக்கலில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற சிங்காரவேலவர் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ கோலவாமன பெருமாள் கோவிலில் கஜேந்திர மோட்ச விழா வெகு விமர்சையாக வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றது சைவ வைணவ ஒன்றுபட்ட இருபத்தி ஆறு தலங்களில் சிக்கல் பெருமாள் கோயில் மிகவும் புகழ்பெற்றதாக உள்ளது இங்கு கஜேந்திர மோட்ச விழாவினையொட்டி ஸ்ரீ கோலவாமன பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி கோவில் குளத்தில் தெப்பத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார் அப்போது குளத்தில் யானையின் காலை முதலை கடிக்கும் கஜேந்திர மோட்சம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது யானையின் அபய குரல் கேட்டு கருட வாகனத்தில் ஸ்ரீ கோலவாங்க பெருமாள் விரைந்து வரும் காட்சி தத்ரூபமாக நடத்தினார்கள் பின்னர் முதலையை அழித்து அதற்கு மோட்சம் வழங்கிய பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் தொடர்ந்து வீதி உலா வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றது தத்ரூபமாக கோவில் தெப்பக்குளத்தில் நடைபெற்ற கஜேந்திர மோட்சம் விழா நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவில் குளத்தின் நாலா பக்கமும் நின்று சாமி தரிசனம் செய்தனர் இப்படிப்பட்ட ஆன்மீகச் செய்திகளை கண்டும் கேட்டும் அருள் பெற எஸ்ஆர் தமிழன் யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யவும் எல்லாம் போக்கி மூச்ச இடமாக இது அளிக்க வேண்டும் என்று வேண்டும் வரங்களை எங்களுக்கு தர வேண்டும் விரைவா என்று இங்கு நிறைவாய் நிற்கின்றார்கள் சிக்கல் பெருமக்கள் அனைவரும் அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள் மையும் செல்வதும் நாடும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைத்து தேயுமே மரணவும் இன்றி இம்மையே மகேந்திரன் என்ற பெயர் பெற்ற கந்தர்வன் அவன் இந்த ஜென்மத்திலே முதலையாக அவதாரம் செய்திருக்கிறான் இந்த இருவருமே பூஜை செய்து கொண்டிருந்த இந்த அகத்தியர் வருவதையும் கவனியாமல் விஷ்ணு தியானத்திலேயே அறிந்திருவதால்

எதையுமே சமர்ப்பிக்காம அந்த பக்தனின் காலம் மட்டுமே குடிச்சிட்டு பகவானின் திருவடியை அந்த காட்சியையும் தரிசனத்தையும் பகவானையே பகவானே

சென்று கொண்டிருக்கிறார்கள் அனைவரும் தன்னுடைய